சுதா சுஸ்ரீக்கு அன்பான நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலாம்னா வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வெல்லம் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஒரு சாஸ் பேனில் 1.75 கப்பு வெல்லம் தண்ணி சேர்த்துக்கலாம். நாம் எவ்வளோ வெல்லம் எடுத்தோமோ அந்த அளவு தண்ணி, 1.75 கப் அளவுக்கு தண்ணி. வெல்லம் வந்து கரைஞ்சால் மட்டும் போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சிச்சு, இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லத்தை வடிகட்டி எடுத்தாச்சு. 1 கப்பு கோதுமை மாவு, 1 கப்பு அரிசி மாவு, 1 பிஞ்சளவு சமையல் சோடா. அது நல்லா கலந்துக்கலாம். வெள்ளை தண்ணியை மாவில் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. மீதமுள்ள தண்ணியை சேர்த்துக்கலாம். கட்டி இல்லாமல் மாவை நல்லா கரைச்சிக்கலாம். மாவை நல்லா கரைச்சாச்சு. இதில் 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா தேங்காயை வறுத்துக்கலாம் நெய்யிலேயே. தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு. மாவில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் தூள். எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. மாவு வந்து அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். மாவு நல்லா ஊறிடுச்சுங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து தண்ணி ஊற்றி நல்லா கலந்தாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். குழி பணியாரம் சட்டி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி எண்ணெய் ஊற்றிக்கலாம். கல் நல்லா சூடாகட்டும். கல் நல்லா சூடாகிடுச்சு. மாவு ஊற்றிக்கலாம்.
அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டுங்க. ஒன் சைடு நல்லா வேக வச்சு திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். ஒன் சைடு நல்லா வேக வச்சு திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு சைடு நல்லா வெந்துருச்சு, இதை எடுத்துடலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டுங்க. நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதை எடுத்துடலாம். குழி பணியாரம் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். SUDHA'S TRADITIONAL COOKING சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.